ஏற்கனவே கார்டனிங் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு சூப்பரான டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அதுல நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்திருந்தது, என்ன நீங்க ரவுடி பேபி மாதிரி பேசுறீங்க, உங்க ஸ்லாங்கே சரியில்லை அப்படி இப்படின்னு. சும்மா எல்லாம் ஃபன்காக, ஓகேவா, அப்பதானே வீடியோ ஒரு என்டர்டைனிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சும்மா ஒப்பேத்த விரும்பல. என் வாயில அந்த மாதிரி வார்த்தைகள் வந்துருது. ஆஹ் ஏதாவது தவறா இருந்தா ஆஹ் பிழைகளை நீக்கி கொள்ளவும் மீதியை பார்க்கவும். நீங்க கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம அடுத்த ஒரு அஞ்சு டிப்ஸ் தான் பார்க்க போறோம். ஏன்னா இங்க மழை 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 தான் பேஞ்சிட்டு இருக்கு. டிப் நம்பர் சிக்ஸ், அதாவது மாடியில வந்து நம்ம நிறைய செடிகள் ரொம்ப நாளா வச்சிருப்போம். அந்த ரொம்ப நாளா வச்சிருக்க செடிகளை என்ன பண்ணுவோம், இன்னைக்கு மாத்தலாம், நாளைக்கு மாத்தலாம், அப்ப மாத்தலாம், இப்ப மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருப்போம். அப்படி இப்ப மாத்தலாம் அப்ப மாத்தலாம்னு அதை மாத்தும் போது வேற கட் பண்ணுவோம். அது ஒரு பழமரமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய வேர் விடும் ரோஜா செடியா இருக்கலாம், பன்னீர் ரோஜாவா இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். நம்ம வேற கட் பண்ணால்தான் மாடி தோட்டத்துல இன்னொரு ஒரு பெரிய க்ரோ பேக்ல அந்த செடியை வைக்க முடியும். ஸோ முக்கியமா அதை ஃப்ரூட்ஸ்க்கு நிறைய பேர் பண்ணுவாங்க. பழ மரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது அப்புறமா இந்த நித்திய மல்லி இந்த மாதிரி செடிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி சாரல் மழை அப்படியே தூறிக்கிட்டே இருக்கும்போது ஆஹ் வெயிலும் கொஞ்சம் குறைவாவே இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு கிட்ட சில செடிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை பிரிச்சிடலாம். ஒரு நித்திய மல்லி செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரே தொட்டிலேயே பல செடிகள் போட்டிருக்கோம் ஒரு அஞ்சாறு வருஷத்துல. அதை பிரிச்சு எடுத்தா ஆறு ஏழு செடிகளா வேர் விட்டுருக்கும். அந்த மாதிரி ஆறு ஏழு செடிகள் வேர் விட்டுருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து ஆறு தொட்டியில வைக்கலாம். இவ்வளவு மழை பெய்யுது, நான் எங்க இருந்து வந்து அதுல இந்த மாதிரி சாயந்தர நேரத்துல எல்லாம் வேலை பாக்குறது அப்படின்னு யோசிக்காதீங்க. சாயந்தரம் வரவே வராதீங்க. அப்படியே வந்தாலும் இந்த இருட்டு நேரத்துல அதை செய்யாதீங்க. நல்ல ஒரு காலை பொழுது இருக்கும்ல, நம்ம தூங்கி எழுந்திருச்சு நல்லா பிரிஸ்கா வேலை எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒன்பதரை பத்து மணி இருக்கும். அப்ப ஃப்ரீ டைம் இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி வந்து எத்தனை தொட்டிகள் இருக்கோ அத்தனை தொட்டிகளை ஒவ்வொரு நாளைக்கு ஒண்ணு, டைம் கிடைக்கும் போது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி வச்சீங்கன்னா இந்த மழை முடிகிற தருவாயில சூப்பரான அறுவடை நீங்க எடுக்கலாம். டிப் நம்பர் செவன் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கார்டனே போடாத சில பேர் இருப்பாங்க. சில மாடி தோட்ட வீடியோஸை பார்ப்பாங்க. ஆஹ் இவ்வளோ அறுவடை இவங்க எடுக்கிறாங்களே, நம்மளால எடுக்க முடியுமா, நம்ம வேலைக்கு போறோமே, நம்மளால கார்டன் போட முடியுமா, நம்ம வீட்டுல சப்போர்ட் இல்லையே, நம்மளால கார்டன்ஸ் போட முடியுமா, இதே மாதிரியே பல குழப்பத்தோட ஆஹ் ஐயப்பாடோட நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் கார்டன் போட்டுருந்தோம் அப்படின்னு அப்படின்னு போடணும்னு நினைக்கிற ஆள்ல நீங்க ஒருத்தர் அப்படின்னா இதுதான் சூப்பரான ஒரு சுச்சுவேஷன். ஏன் அப்படின்னா பார்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். பார்ட் டைம் அப்படின்னா ஏப்ரல் மே ஜூன் இந்த மந்த்தை வந்து விட்டுடலாம். மார்ச் ஏப்ரல் மே ஜூன் மண் அப்படியே கிடக்கும் மாடி தோட்டத்துல. ஏன்னா நீங்க வேலைக்கு போவீங்க, பிஸியா இருப்பீங்க, அதே சமயத்துல கார்டனிங் பார்க்க முடியாதுல்ல. அதுக்கப்புறம் இந்த ஜூலைல இருந்து தென்மேற்கு ம பருவமழை, வடகிழக்கு பருவமழைன்னு சொல்லிட்டு பெய்ய ஆரம்பிக்கும். அப்ப அதுவே கார்டனை பார்த்துக்கும். உங்களால முடிஞ்சது உங்களுக்கு வளர்க்கணும்னு என்ன தோணுதோ, ஒரு ரோஜா செடியோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச செடியோ ஒரு கருவேப்பிள்ளையோ ஏதோ ஒண்ணு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். விட்டு விட்டு பெய்கிற மழை அதுவே உங்க கார்டனை வந்து பார்த்துக்கும். அதாவது ஒரு வருஷத்துல ஆறு மாசம்னு வச்சுக்கலாம். சென்னை மாடி தோட்டம் அப்படின்னா ஆகஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு பிப்ரவரி வரைக்கும் வச்சுக்கலாம். அது வரைக்கும் நீங்க காய்கறிகள் செடிகள் வளர்க்கலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ வளர்க்கலாம். அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போறேன், என்னால தினம் தினம் தண்ணி ஊற்ற முடியல, கஷ்டமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்றவங்க அந்த தொட்டி அப்படியே போட்டு வச்சிடலாம். திரும்பவும் ஒரு வருஷம் வரும்போது திரும்பவும் பண்ணலாம். அப்படி இருக்கவங்களுக்கும் இந்த மழை வந்து நல்லா உதவும். அதே மாதிரி இனிமே நான் ஜரூரா கார்டனிங் போட போறேன், எனக்கு வந்து கார்டனிங் ஒரு உத்வேகமா இருக்குது மனசுல, நான் இன்னையில இருந்து ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தொடர் மழை இருக்கு பாத்தீங்களா, இதுல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட செடிகள்லாம் நல்லா ஓங்கி வளரும். புதுசா போடுறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு முல்லைப்பூ செடி, ஒரு ரெண்டு கருவேப்பிலை செடி, ஒரு என்ன சொல்றது காய்கறி செடியா இருந்தா ஒரு ரெண்டு கத்திரிக்காய் செடி, இந்த மாதிரி வைப்பாங்க. அப்ப மழையில என்ன பண்ணும், தட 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 தடன்னு வளரும். வளர்ந்ததும் அவங்களுக்கு வந்து அந்த வளர்த்த மல்லிகை பூச்செடியோ கருவேப்பிலை செடியோ காலா காலத்துக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் கலந்தும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும்ல. அப்போ வந்து நம்ம அடிக்கிற உச்சக்கட்ட மே மாச வெயில்ல போய் இந்த மாதிரி நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா முழிப்போம் வர. ஏன்னா நம்ம புது கார்டனர்ஸ்ல எதை வைக்க போறோம், என்ன செய்ய போறோம், ஐயோ காஞ்சி போச்சே, எப்போ இதை வைக்கணும், நம்மளுக்கு ஒன்றும் புரியலையே, போங்க விட்டு தள்ளுங்க, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம், தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடும். அதனால நீங்க புதுசா கார்டனிங் ஆரம்பிக்க போறீங்களோ, or you a beginner in gardening, நீங்க வந்து இந்த மழையை யூஸ் பண்ணி சூப்பரா கார்டன் ஆரம்பிங்க. All the best. குளிர் தாங்க முடியாம ஷொட்டர்லாம் போட்டு வந்திருக்கோம். தொண்டை கரகரன்னு இருக்குது, சளி வர மாதிரி இருக்கு, தலை சுத்துற மாதிரி இருக்குது, என்ன பண்றது? இருந்தாலும் வீடியோ போடாம இருக்க முடியல. Tip number eight tip number eight என்ன அப்படின்னா, தேவையில்லாத செடிகள் வளர்றது. நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். தேவையில்லாத செடிகள் என்ன பண்ணுவாங்க, பிடுங்கி காய வச்சு அதை அப்படியே தொட்டிக்கடியில போட்டு மண்ணை போட்டு அதுலயே விதை வச்சு வளர்ப்பாங்க. அது ஒரு சூப்பர் டிப்ஸு. ஆஹ் கொஞ்சமா தொட்டி இருக்கு, கொஞ்சமா தேவையில்லாத செடிகள் வளருது அப்படின்னா அந்த மாதிரி செய்யலாம். என்கிட்ட கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான தொட்டி இருக்கு. நான் ஒரு ஐம்பது தொட்டியில கூட ஒரு நாளைக்கு என்னால தேவையில்லாத செடியை புடுங்க முடியாது. எப்படி சொல்றேன்னா, ஒரு பத்து தொட்டியில புடுங்குவேன், திருப்பி பத்து தொட்டியில வளர்ந்துரும். ஒரு இருபது தொட்டியில புடுங்குவேன், அடுத்த முப்பது தொட்டியில வளர்ந்துரும். இதே மாதிரியே இந்த இயற்கை விவசாயத்துல மாடு போடுற சாணத்தினால வர தேவையில்லாத செடி, ஆட்டு சாணத்தினால வர தேவையில்லாத செடி, கம்போஸ்ட்ல கலந்து கலக்கிற தேவையில்லாத செடி, கம்போஸ்ட்ல புளியங்கொட்டை அதெல்லாம் போடுறோம்ல அது, புல்லு பூண்டு எல்லாம் வளர்ந்துரும். ஃபர்ஸ்ட் இதை நான் கம்போஸ்டிங் பண்ணேன். அப்புறமா என்னால அதை திரும்ப திரும்ப கம்போஸ்ட்ல கிடக்கிற விதை முளைக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அது செட் ஆகல. அப்புறமா எரிக்க ஆரம்பிச்சேன். இப்ப மழை காலமா இருக்கு, தூக்கி போட ஆரம்பிச்சிட்டேன். சரி, நீ தேவையில்லாத செடியெல்லாம் மாடியில வளருதுன்னு சொல்லிட்ட, மழைக்காக எதுக்கு டிப்ஸ் சொல்ல வந்தேன்னு கேக்குறீங்களா?
ஆட இந்த மழை இருக்கு பாத்தீங்களா, இந்த மழை வந்து மண்ணை கொழ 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 கொழன்னு ஆக்கிடும். இந்த தேவையில்லாத செடி இருக்கு பாத்தீங்களா, அப்படி கை வச்சதுமே வந்துடும். இது நாள் வரைக்கும் மண்ணு வந்து இந்த மே மாசம், ஏப்ரல் மாசம், மார்ச் மாசம் இதுல எல்லாம் வந்து அப்படியே இறுக்கி போயிருக்கும். புடுங்கணும் புடுங்கணும்னா வாளிவ நிறைய தண்ணியா ஊத்தணும், பக்கெட் நிறைய தண்ணியா ஊத்தணும், பூவாளி நிறைய தண்ணியா ஊத்தணும், உட்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். ஊரு ஊரு ஊருன்னு அப்புறமா தான் அதை புடுங்கணும். அதுக்கே கார்டனிங்க்கு டைம் போயிடுச்சுன்னா அப்புறம் நான் மற்ற செடிக்கு எங்க ஊத்துறது, மற்ற செடிக்கு எங்க உரம் போடுறது, நான் எப்ப அறுவடை பாக்குறது, எப்ப வீடியோ போடுறது. ஸோ அதனால வந்து இந்த மழைக்காலம் இருக்கு பாத்தீங்களா, இதுல நல்லாமே நனைஞ்சு போயிருக்கும். இதை யூஸ் பண்ணி பிடுங்குற வரைக்கும் பிடுங்கி தூரமா தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா காயவும் வைக்க முடியாது. கம்போஸ்ட் பண்ணும்போது அந்த விதை அதிலே கடந்து திருப்பியும் முளைக்கும். திரும்பவும் நம்ம அதே மாட்டு சாணத்தை போட தான் போறோம். அப்ப என்ன பண்ணோம், அந்த மாட்டு சாணம் மாடு சாப்பிட்ட இலை புல்லு கில்லு எல்லாம் கலந்து அதுல முளைக்கும். ஸோ அதனால இந்த மழையில வந்து நீங்க தண்ணி ஊத்துற வேலை இருக்கவே இருக்காது. ஸோ உங்க செடியை பாழு பண்ற சத்தெல்லாம் எடுத்துக்கிற, நீங்க எந்த மஞ்சள் செடிக்கு போடுற சத்தெல்லாம் அந்த தேவையில்லாத செடி எடுத்துக்கும், வெண்டைக்காய் செடிக்கு போடுறதெல்லாம் அதை எடுத்துட்டு வளரும். இந்த மாதிரி தேவையில்லாத செடிகளை உடனே உடனே நீக்கினீங்கன்னா சூப்பரான அறுவடை கிடைக்கும். இது கூடவே டிப் நம்பர் நயன் என்ன அப்படின்னா செடிகளை ப்ரூன் பண்றது. நான் வந்து என்னோட முல்லைப்பூ செடி, மதுரை மல்லி செடி, செவ்வந்தி பூச்செடி எல்லாத்தையும் ப்ரூன் பண்ணிட்டேன். ப்ரூன் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா பல விதமான கிளைகள் வரும். போன வருஷம் வச்சிருந்த செவந்தியை தான் இந்த வருஷமும் வச்சு தொட்டியில வளர்த்துட்டு இருக்கேன். அதுதான் நல்லா வளருதே அப்படின்னு நம்ம விட்டோம்னா பத்து பூ கிடைக்கிற இடத்துல ஒரு பூ தான் கிடைக்கும். அது நல்லா தான் வளரும். சமமா அப்படியே ப்ரூனிங்னா கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே சமமா விட்டு பாருங்க, அப்படியே பூக்கெல்லாம் வந்து கொத்து கொத்தா குவியும். இந்த வருஷத்துல வந்து அதிகமான வெயில் அடிச்சு இந்த அக்டோபர் பத்து நாளைக்கு முன்னாடியில இருந்து தான் சென்னையில வந்து வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆகி இந்த மாதிரி இருட்டிட்டு இருக்கு. மற்றபடி போன பிப்ரவரி ஸ்டார்ட் ஆச்சு, வெயில் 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 தான். நான் ரோஜா செடியே வாங்கல. அதுக்கு பதிலா நான் வச்சிருந்த முல்லைப்பூ செடி, மதுரை மல்லிகை இதெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டு பலவிதமான பூக்களை அழகா எடுத்து எடுத்து கட்டி பலவித பூஜைகளுக்கு வந்து யூஸ் பண்ணேன். ஸோ இந்த ப்ரூனிங் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி தூர்ற மழையில இந்த முருங்கை மரத்தை சொல்லுங்க, இதை உடச்சு விட்டுருங்க. இதை நான் உடச்சு விட்டேன். இது ஒரு யாழ்ப்பாண முருங்கை. இப்ப இதுல கீரை பாத்தீங்களா, ஐயோ நான் மூணு வீட்டுக்கு கீரை செய்யலாம் போல இருக்கு, முப்பது பேர் சாப்பிடலாம் போல, அவ்வளோ கீரை வந்து இருக்கு. ஸோ மாடி தோட்டம் நம்ம போடுறோம்னா நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கணும். திருப்தி இல்லாத ஒரு தோட்டம், திருப்தி இல்லாத ஒரு விஷயம், திருப்தி இல்லாத ஏதோ ஒரு ஆஹ் என்ன சொல்றது, எதுவுமே வந்து ஒரு சந்தோஷத்தையே அளிக்காது, நல்லாவும் இருக்காது. ஸோ இந்த மரம் வந்து இதுக்கு ஒரு சான்று. அதனால நீங்க இந்த அடிக்கிற மழையில தூர்ற மழையில என்னென்ன செடியை கட் பண்ணி விடணுமோ எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொன்னதும் போய் வளர்ந்து வர வெண்டைக்காய் செடியெல்லாம் அடியில போட்டு போட்டு கட் பண்ணி விட்டுறாதீங்க. கத்திரிக்காய் செடியெல்லாம் தேவையான ப்ரூனிங் பண்ணுங்க. எதுக்கு கட் பண்ணணும்னு தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்க. என்ன நாங்களாம் ஒன்றும் தெரியாதவங்களா இப்படிலாம் லெசன் எடுக்கிறீங்களான்னு நினைக்காதீங்க. புதுசா பிகினர்ஸ் நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்பதான் ஒரு பத்து தொட்டியை வச்சுட்டு நம்ம வீடியோ ஒரு மணி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆஹ் வெட்ட சொல்லிட்டாங்க அக்கா, எல்லாத்தையும் போட்டு வெட்டிடுவோம்னு சடல் சடல்னு வெட்டிட்டா என்ன பண்றது? அதனால தேவையான வெட்டு, எதுக்கு க வெட்டுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் வெட்ட போடுங்க. மீதி எல்லாம் சூப்பரா வளர்த்து அறுவடை ஏடுங்க. மாடியே பாசி புடிச்சிச்சுங்க. உண்மையா சொல்ல போனா இந்த பத்து பதினெண்டு நாள் தூறல் மழையில என் மாடியே பாசி புடிச்சிச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இருந்தாலும் செடிகளோட வளர்ச்சி, அதோட விதம், வளர்ற விதம் எல்லாம் வந்து சூப்பரா இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பொறுத்துக்கிறேன். ஒரு வெயிலை வந்து எதிர்பார்க்கிறேன். மோந்தா மோந்தான்னு ஒண்ணு வந்தது பாத்தீங்களா, அது ஆந்திரா பக்கம் போதான். இன்னும் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் எப்படா நாளைக்கு சாயந்தரம் ஆகும்னு இருக்கு எனக்கு. ஏன்னா அங்க போய் அது கடந்து போயிடும்ல. ஆந்திராக்கார மக்களை என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க எல்லாம் சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க. அந்த புயல் கடக்கும் போது யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. இந்த மோந்தா ஏன் இவ்வளோ நேரம் நின்று இவ்வளோ மழையே பெய்யுதுன்னா எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. வந்தமா பேஞ்சமா கொஞ்ச நாள் போனோமா, வெயில் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம் பாருங்க. வெயில் இல்லாம என் விதல முளைக்கல. சரி அதை விட்டுருங்க. இப்ப நம்ம டிப் நம்பர் டென்னுக்கு வருவோம். என்னதான் டிப்ஸை பத்தி பேசினாலும் மனசுல இருக்க குமுறல் வந்து அடங்க மாட்டேங்குது. அதாவது இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது என்ன பண்ணும், நம்மளோட செடி எல்லாம் சாஞ்சு போயிடும். மழை பெஞ்சு பெஞ்சு மண்ணு லூஸ் ஆகுதுல்ல, வேர் செடி வந்து சாஞ்சிரும். அதே மாதிரி கிழங்குகள் வச்சிருப்போம், சம்மங்கி, சேப்பங்கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, ஏர் பொட்டேட்டோ எல்லாம். அதுல வந்து இவ்வளவு தூரம் தண்ணி நின்று அது எல்லாமே அழுக தொடங்கும். அப்புறம் கிழங்குகள் நம்மளுக்கு எப்படி வைக்கும், மொத வேலையா மாடி தோட்டத்துக்கு வந்ததுமே தேங்கி நிக்கிற தண்ணீர் தொட்டி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து சாய்ச்சி விட்டுருங்க. மண்ணோட சேர்ந்து தரையில தண்ணி ஓடும், அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. வாடகை வீடா இருந்தா பயங்கரமா வந்து ஏச்சி பேச்செல்லாம் வாங்க வேண்டியிருக்கும். சொந்த வீடா இருந்தா நம்ம தான் சொந்த வீடு, நம்ம தான் ராஜா, நம்மளே குயின்னு, நம்மளே மந்திரி அப்படின்னா நம்ம மண்ணை கீழே சாய்ச்சி விட்டுட்டு அங்க காட்டுங்க எவ்வளவு மண்ணு கிடக்குது பாருங்க அடுப்பு கிட்ட, அந்த மாதிரி வந்து மண்ணை தள்ளி விட்டுற வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும் போது அதெல்லாம் காஞ்சிருக்கும், அப்புறம் தொடப்பத்தை வச்சு பெருக்கிட வேண்டியதுதான். ஸோ அதனால ஓட்டை போடலாம், தண்ணியை வெளியேற்ற ஓட்டை போடலாம். ஆனா தோட்ட ஓட்டை நிறைய இருக்கும்போது ஆர்டினரியா சில மாதங்கள் வரும், ஒரு பிப்ரவரியில இருந்து ஒரு ஆகஸ்ட்ல வரைக்கும். அப்போ தொட்டி வழியா ஊத்துற தண்ணி எல்லாம் வெளியே வந்துட்டே இருக்கும். அப்ப கஷ்டம் இல்ல. ஸோ தொட்டியை அடியில போடணும். அதனால நீங்க தொட்டிகளை மேக்சிமம் வைக்கும் போதே அடியில நல்லா பெரிய பெரிய ஓட்டையா போடுங்க. அதாவது ஊத்துற தண்ணி எல்லாம் கீழே போற அளவுக்கு பெருசா போட்டுறாதீங்க, ஓரளவுக்கு தொட்டி சைஸோட ஓட்டை போடுங்க. இப்போதைக்கு இந்த மழை வந்து பேஞ்சுக்கிட்டே இருக்குல்ல, இது வந்து ஒரு தொல்லையான மழையா இருக்கு. அதனால செடி சாஞ்சிருந்தா, முக்கியமா அந்த பீன்ஸ் எல்லாம் வைக்கிறோம் பாத்தீங்களா, குட்டி குட்டி நாற்று, அது வந்து அப்படியே சாஞ்சிரும். அப்புறமா அந்த தண்டுல வந்து வேற அழுகல் வரும். அந்த பீன்ஸோட தண்டு செடியிலையும் நாத்தோட தண்டுலையும், டொமாட்டோ செடி அப்படின்னா அந்த தக்காளி செடி தான், அதோட தண்டு வந்து அப்படியே அழுகும். அப்படியே அழுகி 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 மேலே கிளம்பி எல்லா நாற்றுகளுமே இறந்துரும். நம்ம நாற்றுகள் வைக்கிறது, விதைகள் வைக்கிறதே ரொம்ப சிரமமான விஷயம். இதுல இந்த சாரல் மழை, இந்த தூரிட்டு இருக்க மழை, இதெல்லாம் வந்து சேர்ந்து நம்மளுக்கு செடியை நாசமாக்கிடுச்சுன்னா என்ன பண்றது? அதனால ஒரு கொம்பு மாதிரி வச்சு செடியை கட்டுங்க, தேவையில்லாத தண்ணியை வெளியே ஏத்துங்க. இப்போ இந்த ஒரு ஃபைவ் டிப்ஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பண்றதோடு, உங்களுக்கு ஏதாவது நான் சொன்ன பத்து டிப்ஸ் இல்லாம ஒரு டிப்ஸ் இருந்ததுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதை எடுத்து நான் டீட்டெயில்டா பேசுறேன். பல மாடித்தோட்ட யூடியூப் மாடித்தோட்ட நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம நம்ம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.